ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TNPSC new சிலபஸில் இருக்கிற திருக்குறள் அதிகாரங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நாலு அதிகாரத்தை முடிச்சிருக்கோம். இன்றைக்கி அஞ்சாவது அதிகாரத்தை எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கல்வி. இந்த அதிகாரத்தில் பத்து குறள் இருக்குது. இந்த பத்து குறளையும் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கத்தை லைட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பகுதியிலிருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு பத்து கேள்வி ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக இந்த பகுதியை முடிக்க போகிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பார்க்குறதோட நிற்காமல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. கமெண்ட்டு அப்படின்னு சொல்லும்போது தான் இன்னொன்று நினைவுக்கு வருது. இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இது வரைக்கும் நம்ம போட்ட திருக்குறள் அதிகாரத்துக்கான பிளேலிஸ்ட்டை வச்சுருக்கேன். நீங்கள் மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம திருக்குறளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பத்து குறளையும் அதுக்கான விளக்கத்தையும் பார்த்துடலாம். அதுக்கு பிறகு கேள்வியை பார்க்கலாம். முதல் திருக்குறளை பாருங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளை எல்லாருமே படிச்சிருப்பீங்க. கற்க கசடற, கசடுன்னா என்ன? கசடுன்னா குற்றம்னு அர்த்தம். கசடுன்னா குற்றம்னு அர்த்தம். கசடு அறன்னா குற்றம் இல்லாமல். அதாவது படிக்கணும், அதை எப்படி படிக்கணும்? குற்றம் இல்லாமல் படிக்கணும். படித்ததோடு நின்றலாமா? நிற்கக்கூடாது. படித்தபடி நடத்தல் வேண்டும். அதை தான் ஃபஸ்ட்டு திருக்குறளாக சொல்கிறாரு. நூல்களை ஒழுங்காக படி, ஒழுங்காக படிச்சுட்டு அதன்படி நன்றாக நட. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு குறளுடைய பொருள். இதில் எக்ஸாமில் கேள்வி வர வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா கசடுனா என்ன, இதை வேணால் கேட்பாங்க. சரிங்களா, பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது திருக்குறள், எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. எண் என்ப ஏனை எழுத்து என்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிருக்கு. எண், எண்ணா எண்கள், அதாவது நம்பர்ஸுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போடுறோம்ல, அதான் எண்கள். எழுத்து அப்படின்னா வரி வடிவத்தில் இருக்கிற எழுத்துக்கள். அதாவது குமார்னு எழுதுகிறோம்ல, கூமாயிர். ஸோ இது பார்த்தீங்கன்னா எழுத்து. எண்ணும் எழுத்தும் இரண்டுமே மனிதர்களுக்கு இரண்டு கண்கள் போலன்னு சொல்கிறாரு. ஒரு கண்ணு எழுத்து, ஒரு கண்ணு எண். ஸோ ரெண்டையும் சமமாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும் அப்படின்னு இந்த குறள்லாம் சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ இதை வந்து எக்ஸாமில் எப்படி கேட்க வாய்ப்பு இருக்குன்னா, மனிதர்களுக்கு இரு கண்களாக விளங்குவது என்ன?
இப்படி கூட கேட்கலாம். சரிங்களா? இரு கண்களாக விளங்குவது எண்கள் மற்றும் எழுத்துக்கள். அடுத்து மூன்றாவது திருக்குறள், கண் உடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. கண் உடையவர் என்பவர் கற்றோர். கற்றோர்னா யாருங்க? படித்தவங்க. படித்தவங்களுக்கு தான் கண் இருக்கான். முகத்திரண்டு புண் உடையவர் கல்லாதவர். கல்லாதவர்னா படிக்காதவர். படிக்காதவங்க முகத்தில் கண் இல்லையாம், அது இரண்டு புண்ணா. சரிங்களா? படித்தவங்க முகத்தில் தான் அது கண்ணா, படிக்காதவங்க முகத்தில் இரண்டு கண் கிடையாது, அது புண்ணு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து நான்காவது திருக்குறள், உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பன்னா மகிழன்னு அர்த்தம். அதாவது அறிவில் சிறந்த புலவர்கள். புலவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நல்லா படித்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே ஒன்றா கூடி பழகுவாங்க. அப்படியே பல கதைகளை பேசிக்கிட்டு அப்படியே நல்லா பழகிட்டு பிரியும் போது இனி இவரை நம்ம எப்போ பார்ப்போம், நம்ம எப்போ சந்திப்போம் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கோடையே இருப்பாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது கல்வியை பற்றி பேசிட்டு வராரு, திடீர்னு பார்த்தா புலவர்களை பற்றி பேசுகிறாரு. இந்த திருக்குறள் கொஞ்சம் முரண்பட்டது போல் வந்துள்ளது. சரிங்களா? அதாவது கல்வியை பற்றி பேசினார், பட் இந்த திருக்குறளில் புலவர்களை பற்றி பேசுகிறாரு. சரி, அடுத்தது பாருங்க. அடுத்தது ஐந்தாவது திருக்குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையிரே கல்லாதவர். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பணக்கார முன்னாடி ஏழை போய் எப்படி நிற்பாங்க, அந்த மாதிரி படித்தவர் முன்பு பணிந்து கற்பவர் தான் உயர்ந்தவர். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லாத, நல்லா படித்தவங்க முன்னாடி நீயும் பணிந்து இன்னும் எவ்வளோ கற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளோ கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான்லாம் எல்லாத்தையும் படிச்சிட்டேன், எனக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்ல அப்படின்னு பணிந்து கல்லாதவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ பணிந்து நடந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இங்கே அவர் சொல்கிறாரு. இங்கே சொல்லும் பொருளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடையார்னா செல்வர், இல்லார்னா ஏழையை குறிக்கிறது, ஏக்கற்றும்னா கவலைப்பற்றுன்னு அர்த்தம், கடையர்னா தாழ்ந்தவர்னு அர்த்தம். அவ்வளோதான். சரிங்களா? இதை கேட்கவும் வாய்ப்பு கம்மி தான். அடுத்து ஆறாவது திருக்குறள், இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு.
திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி, மணற்கேணின்னா மணலில் இருக்கிற கிணறு. அந்த கிணறு தோண்ட தோண்ட நீரை சுரந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் மக்கள் நூல்களை படிக்க படிக்க அவங்களுடைய அறிவு வளரும். அறிவு வளரணும்னா நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. தொற்றனைத்துன்னா தோன்றும் அளவு, மாந்தர்னா மக்கள். பட் இங்கே என்ன நடந்திருக்குன்னா ரெண்டு கருத்துக்களை சொல்கிறாரு. அதாவது மணற்கேணியை தோண்ட தோண்ட எப்படி தண்ணி வந்துக்கிட்டே இருக்குமோ அதே போல் படிக்க படிக்க அறிவு வளரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போலங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு, கரெக்டுங்களா? இங்கே ரெண்டு கருத்துக்களை சொல்கிறாரு, ஒப்புமைப்படுத்துகிறாரு. ஸோ இங்கே என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு கூட கேட்பாங்க. ஸோ நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இதில் வந்திருக்கிற அணி வந்து உவமை அணி வந்துள்ளது, சரிங்களா? அதாவது உவமையாக சொல்கிறாரு, நல்லா படித்தா அறிவு வளரும். எது மாதிரி? கிணற தோண்ட தோண்ட தண்ணி ஊறும்ல, அந்த மாதிரி. ஸோ இங்கே உவமையாக சொல்கிறாரு. ஸோ இதில் என்ன வந்திருக்குங்க? உவமை அணி வந்திருக்கு. இதை எக்ஸாமில் கேட்கலாம், சரிங்களா? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதில் வந்துள்ளது உவமை அணி. அடுத்து ஏழாவது திருக்குறள், யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சாந்துணையம்னா சாகும் வரையிலும் அர்த்தம். இந்த திருக்குறளுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படித்தவனுக்கு எந்த நாடும் தன்னாடு தான், எந்த ஊரும் தன்னூர் தான். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டும் சிலர் சாகும் வரைக்கும் ஏன் படிக்காமல் இருக்காங்க அப்படின்னு திருவள்ளுவர் கேட்குறாரு. ஸோ என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எந்த ஊருக்கு போனாலும் பொழைக்கணும் அப்படின்னா ஒழுங்காக படி அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து எட்டாவது திருக்குறள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அதாவது ஒரு பிறவியில் ஒருத்தன் படித்த நல்லறிவு இனி வரும் ஏழு பிறவிக்கும், எத்தனை பிறவி வந்தாலும் சரி, அத்தனை பிறவிக்கும் அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இந்த ஜென்மத்தில் படித்தா இனி எத்தனை ஜென்மம் வந்தாலும் நமக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். ஸோ நன்றாக படி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், தாம் இன்புறுவது உலகு இன்புறுவது கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. தாம் இன்புறுவது உலகு இன்புறுவது கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமுறுவர் அப்படின்னா விரும்புவர்னு அர்த்தம். அதாவது படித்த ஒரு விஷயத்தால் அவனுக்கும் சந்தோஷம், உலகத்துக்கும் சந்தோஷம். அப்படி சந்தோஷம் வரும் பொழுது படித்தவன் மேன்மேலும் படிக்கணும் அப்படின்னு விரும்புவான். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது ஒரு படிப்பால் அவனுக்கும் சந்தோஷம் கிடைச்சது, இந்த உலகத்துக்கும் சந்தோஷம் கிடைச்சதுன்னா அதை பார்த்துட்டு அவன் சும்மா இருப்பானா? இல்லை, இன்னும் நிறைய நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய படிப்பான் அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்கிறாரு. அடுத்தது பத்தாவது திருக்குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம்னு அர்த்தம், மாடுனா செல்வம்னு அர்த்தம். இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடு இதை கேட்கலாம், கசடுனா குற்றம் அதை கேட்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தனுக்கு அழியாத செல்வம் அப்படிங்கிறது கல்வி தான். அந்த கல்வியை தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே செல்வமாகாது. ஸோ எதுவுமே நமக்கு சொத்து கிடையாது, படிப்பு மட்டும்தான் சொத்து அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்கிறாரு. இதில் இருக்கிற சொல்லும் பொருளை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டோம்னா பத்து திருக்குறளையும் அதுக்கான விளக்கத்தையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த திருக்குறள் பகுதியிலேருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு பத்து கேள்வி இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கற்க கசடர கற்பவை, இந்த தொடரில் வரக்கூடிய கசடு என்ற சொல்லின் பொருள் என்ன? இப்போ தான் பார்த்துட்டோம், ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கசடுனா குற்றம்னு அர்த்தம். இரண்டாவது கேள்வி, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்பு உடைத்து. இந்த திருக்குறளில் ஏமாப்பு அப்படிங்கிற இடத்துல அடிக்கோடு போட்டிருப்பாங்க. நான் போடலை, ஸோ நான் தான் போடுறேன், பார்த்துக்கோங்க. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஏமாப்பு என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பாதுகாப்பு. மூன்றாவது கேள்வி, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதில் வந்து மாடல்ல இந்த அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? இப்போ தான் பார்த்துட்டோம், விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாடுனா செல்வம்னு அர்த்தம். நான்காவது கேள்வி, திருக்குறளை முறைப்படுத்தி எழுதுக. இப்படி வேணால் கேள்வி வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறளை முன்ன பின்ன மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. இதில் எது சரியான திருக்குறளைன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை இதுதான் ஆன்சர். எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிருக்கு. இதுதான் சரியான வரிசையில் இருக்குது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பிரித்து எழுதுக. கசடர, இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுங்க பார்க்கலாம்.
விடையை பார்க்கலாங்களா? கசடு கூட்டல் அற. ஆறாவது கேள்வி, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, இங்கே இடைவெளி விட்டுருக்காங்க, ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. இந்த இடைவெளி விட்ட இடத்துல சரியான சொல்லால் நிரப்பணும். நிரப்புங்க பார்க்கலாம். இப்படியும் கேள்வி வரும். விடையை பார்க்கலாங்களா? விடை கல்வி. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. அடுத்து ஏழாவது கேள்வி, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த திருக்குறளில் வந்துள்ள அணி என்ன? என்ன அணி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதில் ஊமை அணி வந்துள்ளது. எட்டாவது கேள்வி, உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார். இந்த திருக்குறள் வரியில் இருக்கிற ஏக்கற்றும் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஏக்கற்றும் அப்படின்னா என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கவலைப்பட்டு. ஒன்பதாவது கேள்வி, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இதில் வந்துள்ள சாந்துணையும் என்ற சொல்லின் பொருள் என்ன? சாந்துணையும் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சாகும் வரையிலும். பத்தாவது கேள்வி, கற்க நிற்க இலக்கண குறிப்பு தருக. கற்க நிற்க இலக்கண குறிப்பு தருக. விடையை பார்க்கலாங்களா? விடை வியங்கோள் வினைமுற்று. ஃப்ரெண்ட்ஸ், இதை தாண்டி இந்த பத்து குறள்லேருந்து கேள்வி எப்படி வரலாம் அப்படின்னா, ஒரு திருக்குறளுடைய கருத்து என்னங்கிறதையும் கேட்கலாம், அல்லது எதுகை மோனை அதை கேட்கலாம். சரிங்களா? இப்படி தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. பட் அப்படி கேள்வி வரதும் ரேர் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிகாரத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் திருக்குறளை பற்றி நம்ம போட்ட வீடியோவுக்காக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.